ஹலோ காய்ஸ், மக்களே, இப்போ நம்ம பார்க்குறது தேனி மாவட்டம் குச்சனூர். இங்கே பார்த்தீங்கன்னா எழில்மிகு அழகான ஒரு தோற்றம். இந்த தோற்றங்களை நீங்களே பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. செம்மையான ஒரு தென்னை மரம், மேலே ஒரு காக்கா பறக்குது. அப்படியே வந்தீங்கன்னா அப்படியே அழகான ஒரு இயற்கை. அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த குச்சனூர் எல்லோரும் குளிக்க யூஸ் பண்ணுற அருவி. இது தண்ணி வந்துக்கிட்டு இருக்க ஏரியா. இதை மக்கள் அப்படியே பயன்படுத்துகிற ஏரியா. பார்த்தீங்கன்னா இங்கிட்டு மக்கள் பயன்படுத்துகிற ஏரியா பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கிட்டு மக்கள்லாம் இருப்பாங்க. நான் ரொம்ப தள்ளி வந்துட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படியே அந்த பிளேஸை பாருங்கள், செம்மையாக இருக்கும். எவ்வளோ அழகான ஒரு இயற்கை. இந்த இயற்கையோடு நம்மெல்லாம் வாழ கற்றுக்கணும். இந்த இயற்கையை நேசிக்கிற ஒவ்வொருத்தரும், நேசிக்க தெரியாத ஒவ்வொருத்தரும் இதெல்லாம் நல்லா பாருங்கள். இதே மாதிரி இயற்கையாக வாழ கற்றுக்குங்க. இயற்கையாக வாழ்கிறவன் தான் மனுஷன். இயற்கையை நேசித்து வாழ்கிறவன் தான் மனுஷன். அதனால் அனைவரும் இயற்கையை ரொம்ப ஆசபாசத்தோடு நேசித்து ஒவ்வொருவரும் விவசாயத்துக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து வாழ கற்றுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு என்னுடைய வீடியோவை முடிக்கிறேன். பாய். மறுபடியும் எந்த இடத்துல தொடங்கணுமோ அந்த இடத்துக்கே தொடங்கியாச்சு. அப்படியே இதை போட்டதுனால என்னுடைய ஃபேஸையும் கொஞ்சம் காட்டிடவா? ஓகே, bye bye.